ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் welcome மக்களே, நான் உங்கள் விஜே ஜாக். என்ன ஒரு சில பார்த்துருப்பீங்க, ஆதித்யா டிவியில் வந்து ஒரு ஷோ பண்ணிட்டு இருக்கேன், காமெடி ஷோ. அது மட்டும் இல்லாமல் ஆங்கரா செலிபிரிட்டி இன்டர்வியூஸ் அதுவும் பண்ணிட்டு இருக்கேன். கற்பக விருட்சகம் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை இருக்காங்க. அவங்க வந்து நிறைய மக்களுக்கு வந்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஆரம்பிச்ச அவங்களுடைய துவக்கம் இப்போ வரைக்கும் ஒரு ஆறு வருஷமா தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் வந்து தொண்ணூறு லட்சம் மதிப்பிலான உதவிகள் வந்து மக்களுக்காக அவங்க பண்ணியிருக்காங்க. தமிழகம் முழுவதும் இருக்க ஊர்களில் இருக்க சின்ன சின்ன அரசு பள்ளிகள், கழிப்பறையாக இருக்கட்டும், நூலகத்துக்கு தேவையான நூலாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலையாக இருக்கட்டும், விதவை பெண்களுக்கு வேலையாக இருக்கட்டும், வேலை அமைச்சு தரது, அந்த விஷயம் ரொம்பவே பாராட்டக்கூடியதாக இருந்துச்சு.
என் பேர் ஜேம்ஸ். நான் திருச்சி வில்வானமல்ல எங்கள் வீடு இருக்கு. எங்கள் வீட்டில் வாடகைக்கு இருக்கிற பாட்டி வந்து கஸ்தூரி. அந்த பாட்டி வந்து திருச்சி பெரிய ஹாஸ்பிட்டலில் துணி கடை வச்சுருக்காங்க.
வந்து திருச்சியில கட்டி வந்து ஐம்பது வருஷம் ஆகுதுங்க. எங்க வீட்டுக்காரர் இள வயசுலயே இறந்துட்டாரு. ஒரே பொம்பளை பிள்ளை, அதுவும் இறந்துருச்சு ஹார்ட் அட்டாக்ல. மூணு பேர்த்துக்கு கேட்டு பாருங்க, எல்லாம் வெளியே வந்து எப்பயாவது வருவாங்க. இப்போதைக்கு எனக்கு யாருமே கிடையாது.
நோயாளிகளுக்கு தேவையான துண்டு, கைது, ஆப்ரேஷன் செட்டு, வெட்டி, இந்த மாதிரி சங்கு, இந்த மாதிரி இதெல்லாம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஒரு நாள் வீட்டு விளம்பரம் வந்தாங்க. மணிப்புரம் வந்தேன், ஒரு தட்டை காசு வாங்கிட்டு எங்கேயாவது எடுத்து வைக்கணும். நான் துணியை வச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த மணிப்புரசை எவ்வளோ எடுத்தாங்க தெரியல, போயிடுச்சு. அதோட அந்த ஆதார் அட்டை, போட்டோ ஐடி, பேங்க் அட்டை எல்லாம் ஒன்னா சேர்த்து கட்டி வச்சிருந்தேன். அதை எடுத்து போயிட்டாங்க. அதோட ஒண்ணுமே கிடையாது.
அழுதுகிட்டு இருந்திருக்காங்க தெரியுது. அப்போ ஒரு ப்ரெஸ்காரி ஏன் அழுதுருக்கு, என்ன விஷயம் கேட்குறப்ப இந்த மாதிரி கஷ்டத்தை சொல்லிக்கணும்.
தென்னமலக்காரவங்க வந்தாங்க. பாட்டி ஏன் அழுகுறேன்னு கேட்டாங்க. நான் அதெல்லாம் சொன்னேன். ஒரு பிள்ளை இருந்தது இறந்துருச்சுங்க, உதவ யாரும் கிடையாது. நான் துணி வச்சுதான் பயிர் கழுவ கூட வழி இல்லாம இருக்கேன்னு அழுவேன். உடனே அவங்க சொன்னாங்க, நாங்க வந்து பேப்பர்ல போட்டு உங்களுக்கு உதவி செய்ய சொல்றோம், உதவி போடலாமா உங்க தைரியமா சொல்லுங்க. போடுங்கம்மா, எனக்கு ஒரு உதவி செஞ்சா போதுமான்னு. உடனே சாப்பாடு வாங்கி கொடுத்து, செல்லு இருக்கா நாங்க இருக்குன்னேன். உடனே இரநூறுவா செல்லுல போட்டு என் கையில கொடுத்து, ஏதாவது நாங்க பேசுனா பேசுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி எழுதிட்டு போனாங்க. ஜனவரி ரெண்டாம் தேதி விளம்பரம் வந்து
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
கற்பக விருட்சகம் அறக்கட்டளை உங்களுக்குன்னு நம்பிக்கையான ஆட்கள் இது வந்தது. வீட்டு ஹவுஸ் ஓனர் தான் என்னை பார்த்து வந்து என் மவ சத்தனால அவங்க தான் என்னை உயிர் உயிரா பார்த்துக்கிறாங்க. ஹாஸ்டல்ல அடிபட்டதும் அவங்க தான் கிளியர் பண்ணி விட்டாங்க.
இந்த திருமலர்ல வந்த நாளிதழ் மூலியமா இந்த கற்பக அறக்கட்டளை சென்னையில் இருக்கு. அவங்க டைரெக்டாக என்னை கான்டாக்ட் பண்ணி அந்த பாட்டிக்கு என்ன தேவைகள் அப்படின்னு கேட்டது, அவங்களுக்கு பிஸ்னஸ் பண்ண ஏதாவது உதவுனா பரவாயில்லன்னு சொன்னேன். அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு துணி ப்ளஸ் மளிகை ஜாமான், ஒரு மாதத்துக்கு உண்டான மளிகை ஜாமான் வாங்கி கொடுத்துருக்காங்க. கற்பக விருட்சகம் அறக்கட்டளை மூலியமா நன்கொடை உதவிய திரு சரவணகுமார், திருமதி ரேகா சரவணகுமார் சென்னை, திரு சிவகுமார் அமெரிக்கா, திரு முத்துச்செல்வன் ஆண்டவன் மினரல்ஸ் திருச்சி. இதற்கு உதவிய கற்பக விருட்சத்துக்கு எனது நன்றி.
கற்பக விருட்சகம் அறக்கட்டளை அவங்க வந்து எனக்கு உதவி நாலாயிரம் துணியும் ஒரு ஆயிரம் அரிசி பருப்பு வைத்து கொண்டாங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. கோடான கோடி நன்றி அவங்களுக்கு. லட்சாவது லட்சம் நன்றி.
இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு வந்து நிறைய பேர் வந்து நன்கொடை கொடுத்துருக்கீங்க. இதுவரை இதுவரை கொடுத்த எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி. நான் மனமார்ந்து சொல்றேன், ரொம்ப நன்றி. இந்த மாதிரி உதவிகள் தொடர்ந்து பண்ணணும். அதே மாதிரி இதுக்கப்புறம் கொடுக்க போறவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த கற்பக விருட்சம் அறக்கட்டளையோட நிறுவனர் சத்யநாராயணன் சாருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்க இந்த உதவிகளை பண்ணுங்க சார். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.